வீரா சீரியலில் ஒரு குட்டி ப்ரொமோ வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வீரா
சீக்கிரமாக கிளம்பு, நாம ஒரு இடத்துக்கு போகிறோங்கிறாங்க. மாறன் சொல்லவும் வீரா எங்கே எங்கேன்னு கேட்குறாங்க. நீ கூப்பிடும்போதெல்லாம் நீ இழுத்து இழுப்புக்கு நான் வந்துட்டு இருக்கிறனால நான் கூப்பிடும்போது நீ பேசாமல் அமைதியா வா, உனக்கு இதை பற்றியெல்லாம் ஒன்றும் தெரியாதுன்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. வீராவோட அம்மா வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. டே எங்கள் வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு வந்தியா, என்னத்துக்குன்னு சொல்லு சொல்லுன்னு கேட்குறாங்க. வீரா பேசாமல் அமைதியா வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அடடா வாடி வீரா, எப்போவுமே ஃபோன் பண்ணா கூட இப்போ வரேன் அப்போ வரேன்னு சொல்லுவேன், இன்னைக்கு என்ன திடீர்னு வந்திருக்கேன்னு கேட்குறாங்க. லட்சுமி இந்த வழியாக போனோம், சரி அப்படியே பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கோங்கிறாங்க மாறன்.
இல்ல
ஓ அப்படியா, சரி சரி ஒரு கிலோ கறி எடுத்துட்டு வா பிருந்தா அப்படின்னு லட்சுமி அம்மா சொல்லவும், அத்தை சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு டைம் இல்லை, அதுக்கெல்லாம் கூடிய சீக்கிரம் நாள் வரும், கார்த்திக்கு தான் பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம்ல, அவனுக்கு கல்யாணமானா விருந்துக்கு வர போறோங்கிறாங்க. அடடே கார்த்தி தம்பிக்கு கல்யாணமாங்கிறாங்க. ஆமா அப்பா பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாருங்கிறாங்க. இதை கேட்டதும் பிருந்தா முகமே மாறுது. பிருந்தா முகம் மாற மாற வீரா கிட்ட ஜாடு பண்ணி சொல்றாங்க மாறன், அங்க பாத்தியா உன் தங்கச்சியோட முகம் எப்படி மாறுது பாருங்கிறாங்க. வீராவும் புரியாம அடா ஆமா கார்த்திக்கு கல்யாணம்னா இவளுக்கே முகம் எப்படி போகுது, அச்சோ சம்திங் ராங் அப்படின்னு வீரா அதிர்ச்சியா பாக்குறாங்க. அடியே அதாண்டி காதல் அப்படின்னு சொல்றாங்க மாறன். ஆமா மாப்பிள்ள, உங்க சொந்தத்துல உங்க யாருக்கும் பொண்ணு எடுக்கலன்னு எல்லாரும் கோவமா இருக்காங்க, ஏதோ கார்த்திக் தம்பியாவது உங்க சொந்தத்துல பார்த்து பொண்ணு எடுங்க. ஆமா பொண்ணு யாரு பாத்துட்டீங்களா, எல்லாம் ரெடி ஆயிடுச்சான்னு லட்சுமி அம்மா கேக்குறாங்க. இல்ல இல்ல இப்பதான் பார்க்கவே ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க மாறன்.
ஓ
அப்படியா அப்படின்னு சொன்னதும் சரியத்தே நாங்க வரோம் அப்படின்னு சொல்லி மாறனும் வீராவும் அங்கிருந்து கிளம்பி போறாங்க.
ராம்
ராமச்சந்திரனும் அங்க பொண்ணு பாக்குறதுக்கான ஏற்பாடு தடபுடலா நடந்துட்டு இருக்குது. கார்த்தி பிருந்தாவுக்கு ஃபோன் பண்ணி, எங்க அப்பா எங்க வீட்டுல எனக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க பிருந்தா, உனக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் தானே, நம்ம ரெண்டு பேரும் எங்காவது போய் கோயில்ல கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க கார்த்தி. பிருந்தா இல்ல வீட்டுல பேசி பார்க்கலாம், அதுக்கப்புறம் அவங்க ஏதாவது மறுப்பு சொன்னாங்கன்னா அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்றாங்க.
இப்படி
ரெண்டு பேரும் முடிவெடுத்து வச்சிருக்கும் போது மாறன் கார்த்திகிட்ட பேசி பார்க்கலாம்னு சொல்லி கார்த்தியை தனியா கூட்டிட்டு போய், டே கார்த்தி நாளைக்கு அப்பா உனக்கு பொண்ணு பார்க்க போலான்னு சொல்லிட்டு இருக்காங்க, உன் முகத்துல சந்தோஷத்தையே காணுமேங்கிறாங்க.
என்னடா
இல்ல எனக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லைங்கிறாங்க. என்னடா கல்யாணத்துல விருப்பம் இல்லையா, இல்ல பார்க்க போற பொண்ணு விருப்பம் இல்லையான்னு கேக்குறாங்க. கார்த்தி எதுவும் பேசாம அமைதியா நிக்கிறாங்க. டே எல்லாம் எனக்கும் தெரியும்டா, நீ பிருந்தாவை விரும்புற விஷயம் எனக்கும் தெரியுங்கிறாங்க. ஆமா நீ வீட்டுல அப்பா கிட்ட சொல்ல வேண்டியதான்னு கேக்குறாங்க மாறன்.
வீட்டுல
அப்பா கிட்ட நேரடியா பேசுற தைரியம் எனக்கு இல்லைங்கிறாங்க கார்த்தி. டேய் நான் எதுக்கு இருக்கேன், நான் பாத்துக்கிறேன் வாடா அப்படிங்கிறாங்க. இல்லடா இருந்தாலும் எனக்கு கண்மணி அண்ணி நினைச்சா தான் பயமா இருக்கு, எங்க ரெண்டு பேர்த்தோட கல்யாணத்தையும் தடுத்து நிறுத்திடுவாங்களோன்னு பயமா இருக்குதுங்கிறாங்க கார்த்தி. டேய் அண்ணியை பத்தி நீ தப்பா நினைக்காத, நானும் வீராவும் இருக்குமில்ல, உங்க ரெண்டு பேர்த்த பத்தியும் அப்பா கிட்ட பேசி சம்மதம் வாங்கி உங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன். அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா இன்னும் சந்தோஷப்படுவார் தெரியுமா, சரிவா நான் பாத்துக்கிறேன்னு கூட்டிட்டு போறாங்க மாறன்.
அடுத்த
அடுத்த நாள் வீரா லட்சுமி அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா நீ நம்ம வீட்டுக்கு வர முடியுமான்னு கேக்குறாங்க. எதுக்குடி வீரா என்ன விஷயம் அப்படின்னு கேட்கவும், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், பிருந்தாவையும் கூட்டிட்டு நீ நம்ம வீட்டுக்கு வந்துருங்கிறாங்க. சரிடி என்னன்னே சொல்ல மாட்டேங்கிறியே அப்படியும் எல்லாம் சந்தோஷமான விஷயம் தான் நீ வான்னு கூப்பிடுறாங்க. லட்சுமியும் பிருந்தாவும் கிளம்பி வராங்க.
மாறன்
வள்ளி கிட்ட போய் சொல்றாங்க பிருந்தாவும் கார்த்தியும் விரும்புறாங்கிறாங்க. டே என்னடா சொல்ற, உண்மையை தான் சொல்றியா அப்படின்னு வள்ளி ஆச்சரியப்படுறாங்க.
அத்தை
என்ன இது, இதுக்கோவா நான் போய் சொல்லுவேன், சந்தேகமா இருந்தா கார்த்தியை நீ உரசி பாரு, உனக்கு வேற ஒரு இடத்துல பொண்ணு பார்த்தாச்சு, அந்த பொண்ணை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி பாரு, அவனோட முகம் என்ன கோணலா போக போகுதுங்கிறாங்க.
உனக்கு
வள்ளியும் என்னடா சொல்ற, சரி நான் பேசி பாக்குறேன் அப்படின்னு சொல்லி கார்த்திகிட்ட போய், டே கார்த்தி, மாறன் வந்து ஏதேதோ உளறானே, என்னடா விஷயம்னு கேட்கவும் எல்லாம் அவன் பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கான் அத்தை, என்கிட்ட எதுவும் கேட்காதீங்கிறாங்க கார்த்தி. என்னடா மாறா, சொல்ல போறீங்களா இல்லையாடா, ரெண்டு பேரும் சேர்ந்து என்கிட்ட விளையாடுறீங்களா, ஏன்டா என்ன டென்ஷன் படுத்துறீங்க, உண்மை என்னன்னு சொல்லுங்கடா சொல்லுங்கடான்னு வள்ளி கேட்கவும், இவன் ஒரு பொண்ணை காதலிக்கிறான்னு சொன்னா நீ நம்புவியாங்கிறாங்க.
உண்மையை அத்தை
டே கார்த்தி அப்படியா, யாருடா அந்த பொண்ணுன்னு கேட்கறாங்க.
வேற யார்
யாரும் இல்ல, வீரா தங்கச்சி பிருந்தாதாங்கிறாங்க. இதை கேட்டதும் இன்னும் அளவில்லாம சந்தோஷப்படுறாங்க வள்ளி. அப்படின்னா நம்ம உடனே அண்ணன்கிட்ட சொல்லி ஆகணும்.
டேய்
மாறா வாடா வாடா போய் இப்பவே அண்ணன்கிட்ட சொல்லி சம்மதம் வாங்கலாங்கிறாங்க வள்ளி. மாறனும் வள்ளியும் போய் அப்பா கிட்ட பேசுறாங்க. ராமச்சந்திரன் இதை கேட்டதும் இன்னும் சந்தோஷப்படுறாங்க. அடடா பிருந்தாவா, தங்கமான பொண்ணாச்சே, நம்ம கார்த்திகே சரியான ஜோடிதான், அப்படின்னா நாளைக்கே லட்சுமியை வர சொல்லி இதை பத்தி பேசிடுவாங்கிறாங்க.
அப்
ஆமாண்ணே, சீக்கிரமா இதை தடபுடன்னு செஞ்சிடணும், நல்ல விஷயத்த ரொம்ப நாள் தள்ளி போடக்கூடாதுன்னு வள்ளி சொல்றாங்க. ஆமா வள்ளி, சீக்கிரமா அவனுக்கு ஒரு நல்ல காரியத்தை பண்ணிட்டோம்னா நம்ம கடமையே முடிஞ்சது பாருங்கிறாங்க ராமச்சந்திரன். லட்சுமி அம்மா வந்ததும் ராமச்சந்திரன் பேச ஆரம்பிக்கிறாங்க. கார்த்திகை பொண்ணு பார்க்கலான்னு இருக்கேன், நம்ம வீட்லயே பொண்ணு இருக்கும்போது வெளியில ஏன் பொண்ணு எடுக்கணும்னு நினைக்கிறேங்கிறாங்க. அண்ணே நீங்க என்ன சொல்றீங்க, நம்ம வீட்லயும் பொண்ணு இருக்கா, யார் அது அப்படின்னு கேக்குறாங்க லட்சுமி. வேற யாரு, நம்ம பிருந்தா தான் சொல்றாங்க. பிருந்தா இதை கேட்டதும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
வீரா
மாறன் இவங்க எல்லாத்துக்கும் சந்தோஷம். கண்மணிக்கு மட்டும் அப்படியே ஒரு நிமிஷம் திக்குன்னு ஆவிடுது. அதிர்ச்சியில நிக்கிறாங்க. ஐயோ அம்மா என்ன சொல்ல போறாங்களோ தெரியலையேன்ட்டு நிக்கிறாங்க. கண்மணி அம்மாவும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை.
லட்சுமி
வள்ளி சொல்றாங்க, அண்ணே சீக்கிரமா இவ்வளவு சீக்கிரம் நீ முடிவெடுப்பேன்னு நான் நினைச்சு கூட பாக்கலங்கிறாங்க வள்ளி.
ஆ
ஆமா வள்ளி, கார்த்திக்கு இவ்வளவு சீக்கிரம் கல்யாணம் அமையும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நேத்து தான் மாறனும் வீராவும் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கும் ஒரு யோசனை வந்தது. சரி பிருந்தாவையே நம்ம கார்த்திகை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவெடுத்துட்டேங்கிறாங்க.
கண்
கண்மணி வேண்டா வெறுப்பா நினைக்கிறாங்க. ச்சே, நானே இந்த வீட்டுக்கு ஏன் தான் மருமகளா வந்தோன்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். எனக்கு அடுத்தது விருப்பமே இல்லாம வீரா கழுத்துல இந்த மாறன் தாலியை கட்டி இந்த வீட்டுக்கு மருமகளா கூட்டிக்கிட்டு வந்தது எனக்கு அதுவும் அறவாவே பிடிக்கவே இல்லை.
இப்போ
பிருந்தாவையும் இந்த வீட்டுக்கு மருமகளா கொண்டு வர நினைக்கிறாங்களா, இது நல்லதுக்கு இல்லையே, இது எப்படியாவது நம்ம தடுத்து நிறுத்தி ஆகணும், கல்யாணத்தை நடக்க விட மாட்டேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க கண்மணி.
இந்த ராம
ராமச்சந்திரன் அங்கிருந்து எல்லாத்துக்கிட்டையும் வீரா மாறன் இவங்க எல்லாத்துக்கிட்டையும் விருப்பத்தை கேட்கறாங்க.
கண்மணி
மட்டும் பேசாம அமைதியா நிக்கிறாங்க. என்ன கண்மணி, உன் தங்கச்சி இந்த வீட்டுக்கு மருமகளா வரதுல உனக்கு இஷ்டம் தானேன்னு கேட்கறாங்க.
என்னங்க
மாமா என்கிட்ட போய் கேட்டுட்டு பிருந்தாவுக்கு இதுல விருப்பம்னா இதுல நான் என்ன சொல்ல இருக்கு, அவளுக்கு விருப்பம்னா எனக்கு சம்மதம் தானுங்கிறாங்க கண்மணி.
அப்
பாடா இதுல எல்லாத்துக்கும் சம்மதம். லட்சுமி நீ என்ன சொல்றேன்னு கேக்குறாங்க.
அண்ணே
பிருந்தாவுக்கு இப்போதைக்கு கல்யாணம் பண்ற யோசனையே இல்லாம தான் நான் இருந்தேன். நான் உங்களை தான் உடன்பிறப்பா நம்பிக்கிட்டு இருக்கிறேன். நீங்களே என் பொண்ணை கொடுன்னு கேட்டதுக்கு அப்புறம் நான் என்னன்னே சொல்றதுக்கு இருக்கு, நல்ல நாள் பார்த்து கல்யாணத்தை வச்சிடலாம். ஏற்கனவே என் பொண்ணுங்க ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்காங்க. இதுல மூணாவதும் இவளும் இதே இடத்துக்கு வரும்போது எனக்கு இதை விட சந்தோஷம் வேற எதுல இருக்குங்கிறாங்க லட்சுமி. எல்லாரும் சம்மதிச்சதுக்கு அப்புறமா கார்த்தியும் பிருந்தாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கஞ்சாடையில அப்பாடா எப்படியோ நம்ம காதல் சக்சஸ்ன்னு பார்த்துட்டு இருக்காங்க, சந்தோஷப்படுறாங்க.
அடியே
ஏ வீரா அங்க பாருடி, உனக்கு இளைவு தானே தங்கச்சி, அவங்களுக்குள்ள எப்படி ரொமான்ஸ் ஓடுது பாரு, காதல்னா அது காதல், நீயே இருக்கியே அப்படின்னு சொல்லி வெற்றுப்பா பாக்குறாங்க மாறன்.
டேய்
அப்படி பார்க்காத, ஒழுங்கா அந்த பக்கம் திரும்பு திரும்புன்னு வீரா மிரட்டுறாங்க. அடிப்போடி இதெல்லாம் உனக்கு சொன்னாலும் புரியாது, சொல்லி கொடுத்தாலும் புரியாதுன்ட்டு திரும்புறாங்க மாறன். அங்க இருக்கிற எல்லாருமே கார்த்தியோட கல்யாணத்துல பெரிய சந்தோஷமா இருக்காங்க. கண்மணி மட்டும் இது வேண்டா வெறுப்பா தனியா உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. விஜய் அந்த குடும்பத்தை அழிக்கிறதுக்காக உள்ள நுழைஞ்சாங்க. கார்த்தி மேலேயும் ஒரு லவ் இருக்கு விஜய்க்கு. விஜய் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதும் அவங்க ஒரு பக்கம் வில்லியா மாறுறாங்க.
கார்த்திய
கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த குடும்பத்தை இருக்கணும்னு நினைச்சோம், அதுக்கு என்ன வழி பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க விஜி.
எப்படியாவது
எப்படியாவது இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணுமே, என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது கண்மணி தனியா உட்காந்துக்கிறத பார்த்த விஜி, இவ என்ன எல்லாரும் சந்தோஷமா இருக்கும்போது இவ மட்டும் மூஞ்சியை தூக்கி வச்சிட்டு இருக்காளே, ஒருவேளை இவ தங்கச்சி இந்த வீட்டுக்கு மருமகளா வர்றது பிடிக்கலையோ, பேச்சு கொடுத்து வாயை கிளறி என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலான்ட்டு அப்படியே வெகுளித்தனமா உள்ள போறாங்க விஜி.
அட
என்ன கைது உங்க கொழுந்தனுக்கு கல்யாணம்னு சொல்லி வீடே எல்லாம் கலையா கல்யாண கலையோடு இருக்காங்க, என்னடானா தனியா வந்து மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு உம்முன்னு உட்காந்துருக்கீங்களே, ஏன் கடைசி தங்கச்சியும் இந்த வீட்டுக்கு மருமகளா வரா, நீங்களும் சந்தோஷப்பட வேண்டியதானுங்கிறாங்க.
நீங்க
விஜி சொன்னதை கேட்டு கண்மணி எரிஞ்சு விழுறாங்க.
அட
என்னக்கா சொல்லிப்பட்டேன், நடக்கிறது தானே சொன்னேன், இதுக்கு ஏன் கோவப்படுறீங்கிறாங்க.
இப்போதைக்கு
இப்போதைக்கு நீ பேசாம அமைதியா வெளியில போறியா அப்படின்னு எரிஞ்சு எரிஞ்சு விழுறாங்க கண்மணி. விஜி புரிஞ்சுக்கிட்டாங்க, சரியா போச்சு, இவ கடைசி தங்கச்சி இந்த வீட்டுக்கு மருமகளா வர்றது இவளுக்கு பிடிக்கல, இதை வச்சே இவளை வச்சு காய் நகர்த்த வேண்டியதான்னு நினைக்கிறாங்க விஜி. அக்கா உங்களுக்கு என்னதான் பிரச்சனை என்கிட்ட சொல்லுங்க, முடிஞ்சா நானும் ஹெல்ப் பண்றேங்கிறாங்க.
நீ
ஒரு மண்ணும் பண்ண வேண்டாம், நீ போய் உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, இந்த கல்யாணமே நடக்கக்கூடாதுன்னு நான் நினைச்சிட்டு இருக்கிறேன். ஆள் ஆளுக்கு நம்மள டென்ஷன் படுத்துறாங்க, எரிச்சல் ஆகுதுன்னு நினைக்கிறாங்க கண்மணி.
அட
என்ன கைது உங்க தங்கச்சி வீரா இந்த வீட்டுக்கு மருமகளா வந்ததுல உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும், அடுத்தது பிருந்தாவும் இதே வீட்டுக்கு வரேன்னு சொன்னா உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கணும், ஏக்கா இப்படி கோவப்படுறீங்க அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் தோண்டி கேட்குறாங்க.
ஏ விஜி
இப்போதைக்கு நீ வெளியே போறியா இல்லையா, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், ஆனா அது தடுக்கிறதுக்கு தான் என்ன வழின்னு புரியலேன்னு சொல்லிடுறாங்க. அட இவ்வளவு தானாக்கா, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு அப்படின்னு விஜயும் கண்மணியும் கூட்டி சேர்றாங்க.
அதுக்கு
என்ன நடக்குதுன்னு நாளை சொல்ல பார்க்கலாம்.